விழுந்துச்சு பாருங்க, 21வது லைக் யாரோ போட்டு விட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் போகிற லைக்கு இங்கே எனக்கு காமிச்சிரும். இது வந்து ஒரு நெட்வொர்க் ஃபார்ம் தானே. எதுக்கு இந்த சிரிப்பு? அழகா ரேகா சீனிவாசன் பேரை வச்ச ரைட்டு. அதுக்கு ஒரு என் ஃபோட்டோ ஒன்று வச்சுட்டு வந்திருக்கலாம்ல, நல்லா இருந்திருக்கும்ல. அது தெரியாமல் முழித்து கொண்டு இருக்கு. அப்ப அட பாவி மனுஷா, இப்ப 4 நாளா என் லைஃப்க்கு இந்த ஒரு வாரமா ஒரு மாசமா வந்துட்டு இருக்கிறியே, லைக் போடாம லைக் போடாம தான் இப்படி முழிச்சிட்டு முழிச்சிட்டு போறியா? அட ஃப்ராடு, என்னை எப்படிலாம் ஏமாத்திருக்கே. ம். ஏன்டா தேடப்பில்லை தேடப்பில்லை, நானும் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது மூடிட்டு கம்முன்னு இருக்கிறேன். ஓத்தாக்கு அங்கே அரிசிக்கு பருப்புக்கு காசு இல்லையா, நீ போய் அவளை ஓடு, அவளுக்கு கொடுத்துட்டு பா வான்ட்டான். 6000 கொடுக்குறோம் 3000 கொடுக்குறோம். போய் உங்கள் ஓத்தாவை ஃபஸ்ட்டு பாரு, உன் வீட்டு குப்பையை ஃபஸ்ட்டு அள்ளு, அதுக்கப்புறம் அடுத்த வீட்டு குப்பையை அள்ள வரலாம். ஓத்தா போடா. இப்படி லைக்கு போடுறேன் லைக்கு போடுறேன்னு சொல்லி போடாமல் தான் இப்படி இவ்வளோ நாள் ஏமாத்திட்டு இருந்தீங்களா? என்ன கொடுமை சரவணா இது. உங்கள் வாயில் 10,000 உங்க வாயில பஞ்சாமிர்தம் கொட்டணும். பஞ்சாமிர்தம் தான் போடணுமா? போடலாம் போடலாம். ஃபர்ஸ்ட் லைக்கை போடுங்க, அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தத்தை கொட்டலாம். கணேஷ் லூசு போடா, துரத்தி விட்டாச்சு விடுங்க. அது சில ஜென்மங்க அப்படிதான் வரும். நம்ம கையில 10 விரல் இருக்கு, 10 விரல் 10 ஒரே மாதிரியாவா இருக்கு? ஏத்தம் இறக்கமா தானே இருக்கு, பெருசும் சின்னசுமா தானே இருக்கு. அந்த மாதிரி சில ஜென்மங்கள் அப்படித்தான் வரும். அது அவங்க ஆத்தா அவங்க அப்பனுக்கு மட்டும் பெக்கல, ஊருக்கே பெத்து போட்டிருப்பா போல. அதான் அது அப்படி போய் இப்படி வருது. அவங்க ஆத்தாள் மாதிரியே எல்லாரையும் நினைக்கு. அதான் ஃப்ரீயாக விடுங்க, பார்த்துக்கலாம். யாரு பாம்பே நீ யாரு பாம்பே? அதானே வழி தெரியாம நிக்க பார்த்து பாதி காட்டுல வழி தெரியாம அப்படி ஷாக்காய் நின்ற போறீங்க. ஆபாசமாக ஏன் பேசுகிறீர்கள்? கடுப்பேத்துறாங்க மயிலாட். நான் என்ன பண்ணேன்? நானும் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, நல்ல புள்ளையா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். அப்படி பேசுறானுங்க, அப்படியே சொய்யும் தலைக்கு ஏறுது. என்ன பண்ண?
அதுக்கு தான் அந்த ஆள் போக சொல்லிட்டு போனான். லைவுக்கு போட்டு வச்சுக்கின்னு எவங்கன்னா கத்தின்னு கந்து தேவையில்லாம் ஏழரை இழுத்துட்டு இருந்தால் நாளைக்கு வந்தேன்னா வாயை கிழிச்சு வச்சிரும், ஃபோனை உடச்சி வச்சிருவான்னு. எங்கே நான் கேட்குறேன்? அடங்க தேடல. கெட்ட வார்த்தைகள் உடலுக்கு கேடு, புரியுது. மேடம் you அத்தை ஊர் மேடம். அத்தை ஊர், என் ஊர் என்னன்னு கேட்குறீங்களா? மேம் you அத்தை ஊர் மேடம். அத்தை ஊர் திருவண்ணாமலை. லை லை அக்கா, உங்களை எல்லோரும் டென்ஷன் ஆக்கி பார்க்குறாங்க. It's okay, பரவாயில்ல விடுங்க. அது சில ஜென்மங்க அப்படி தான் இருக்குது. நான் ஏன் டென்ஷன் ஆக போகுது? ரெண்டு வாரத்தை கோவத்தை திட்டி பிளாக் பண்ணி விட்டு அடுத்த வேலையை பார்த்துடுவேன். நான் ஏன் டென்ஷன் ஆக போகிறேன்? பேசுங்க பேசுங்க. ஐயோ கடவுளே, காதுக்கு இனிமையா இருக்குதா? ஈயத்தை காய்ச்சி ஊத்த கெட்ட கெட்ட வார்த்தையா கவுச்சு கவுச்சா பேசுகிறேன். அது வேற காதுக்கு இனிமையா இருக்காம். கொடுமை பாஸ். 8 பேர் பார்க்குறீங்க, 21 லைக்கோடு நிற்கு. லைக் போடாதவங்க லைக்கை போட்டு பாரப்பா. லைக் போடுறது கூட வலிக்கு.